Saraswathy மூகாம்பிகாவுடைய ஆலயத்துல இருந்து பக்தர்கள் இருவர் வந்து இந்த சண்டி மேளம் கத்துக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வத்துடன் அம்மாவுக்கு வாசிக்கணும் அப்படின்றதுக்காகவே வந்து இதை கத்துக்கிட்டாங்க. இந்த சண்டி மேளமும் வந்து மூகாம்பிகாவுடைய கோயில் சார்பாக தான் இவங்களுக்கு வழங்கப்பட்டது. இவங்க வந்து வில்லிவாக்கத்துல இருக்க ஐயப்பன் கோவில், ஐயப்பன் கோவில் தானப்பா, வில்லிவாக்கத்துல இருக்க ஐயப்பன் கோவில்ல அவங்க கத்துக்கிட்டாங்க. இப்ப அம்மாவுக்கு முதல் முறையா இங்க வாசிச்சுட்டு இன்னைக்குதான் அவங்களுக்கு அரங்கேற்றம் நடக்க போகுது. இதை முதலே லைவ்ல நான் போட்டிருக்கேன். இப்போ உங்களுக்கு எப்படி இந்த எத்தனை மாத காலத்துல நீங்க கத்துக்கினீங்கப்பா?
கரெக்டாக ஒரு
ஒரு வருஷம், ஒரு வருட காலம் ஆச்சு கத்துக்கிறதுக்கு. என்னம்மா ஒரு வருஷ காலம் ஆச்சுங்களா இதை கத்துக்கிறதுக்கு?
அம்மா. ஆமாங்க.
ரொம்ப சந்தோஷம். இந்த இப்ப நீங்க அம்மாவுக்கு வாசிக்கும் பொழுது உங்களுடைய மனசுல எப்படி இருந்தது உங்களுக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மா எங்க வாசியத்தை கேட்டு காதுல இருக்க கம்மலே தள்ளி விட்டுருக்காங்க. அதுவே பெரிய ஆசீர்வாதம்,
அம்மா வந்து அதை கேட்டுட்டேன் அப்படின்றதுக்காகவே அம்மாவுடைய கம்பளை தள்ளி விட்டுருக்காங்க. இது ரொம்ப பெரிய விஷயம்.
பெரிய ஆசீர்வாதம்.
இது அம்மா நான் உங்களுடைய வாசிப்பை நான் கேட்டேன் அப்படின்னு நமக்கு எல்லாருக்கும் உணர்த்தணுன்றதுக்காக அம்மா வந்து கம்பளை தள்ளி விட்டுருக்கா. ரொம்ப ஆனந்தமா இருக்கு. இப்போ சில ஓசைகள் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. எனக்கு அது என்னன்னு தெரியல. இதுல என்ன ஒரு ஓசை வந்து இதனுடைய மகத்துவம் அப்படின்றத மட்டும் கொஞ்சம் வாசிச்சுக்க.
முதலா வாசிக்கிறது வந்து கணபதி தாளம்மா. அது
அதை வாசிக்கிறீங்களா? சந்தோஷம், வாசிங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம். நீங்க அம்மாவுக்கு வாசிச்சதுனால இந்த இனிப்பை தரேன். இந்த இனிப்போட போய் இன்னைக்கு அரங்கேற்றத்தை நீங்க நல்லபடியா நடத்துங்க.
அம்மாவோட அருளால தான் சீக்கிரமே கத்துக்கிட்டோம்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம்.